ஆ சார் சார் வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
இருக்கோம் சார்.
சரி, ரொம்ப நாள் ஆச்சு. சரி, அதான் உங்களுக்கு பேசலாம். டிஸ்டர்ப் பண்ணுறேனா சார்? இல்லை ஃப்ரீ டைம் தானே
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்போ தான் ஃப்ரீயாச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆ
அப்படிங்களா சார்? சரி சரி சார். அதான் யூடியூப்பில் இப்போ திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டீங்க, அதான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை சொல்லலாம்னு தான் சரி கூப்பிட்டுருந்தேன். சரி, ஏதோ உத்தரவு வந்துருச்சு போல சொல்லியிருந்தீங்கல்ல.
அது என்ன சொல்றது, நம்ம நம்ம விலகி போனாலும் மறுபடியும் உள்ள ஓடியாந்துடுது.
அதான் அதான் நீங்கள் எவ்வளோ காலம் விலகுறீங்களோ அதை விட அதிகமாக தானே சார் ஆகுது.
அதுதான், அது வந்து என்ன சொல்றது, அது வந்து உலகத்துல ஏகப்பட்டது பொய் சொல்றானுங்க.
அதான் அதான் அது பொறுக்க முடியல. அதான் பேசி தானே சார் ஆகணும்.
அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம்
வாயை தரக்கூடாதுன்னு பார்த்தாலும் வாயை திறக்க வேண்டியதாயிடுது. அதனால அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது.
அப்படிங்களா சார்? சரி சார், சரி சார். நல்லது தான் சார், எல்லாமே நல்லது தானே சார்.
அதான்
பேச பேசாமல் இருக்கிறதும் நல்லது தான், பேசுறதும் நல்லது தான்.
அப்படி இல்லை. இப்போ எப்படின்னா நம்மளுக்கு இப்போ ரெண்டுன்றது தெரியுது தானே. நீங்க ஒண்ணு நான் ஒண்ணுன்றது எனக்கு தெரியுது தானே. Hello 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 hello, கேக்குதா சார்?
ஆ சொல்லுங்கள் சார், கேட்குது.
அதான் நீ இப்ப நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது.
ஆ சரி,
அப்ப ரெண்டு பேர் இருக்கிறது தெரியுது தானே எனக்கு.
ஆமாம் சரி, கண்டிப்பா
ஆமா, அப்படி தெரிகிற வரைக்கும் அப்ப நல்லதும் தெரியும் நம்ம கிட்ட, கெட்டதும் தெரியுது.
கெட்டதும் தெரியதான் சார் செய்யும். ஆமாம்,
அதனால எப்ப வந்து ஒண்ணுன்ற நிலை வருதோ அது வரைக்கும் எதையோ உளறிட்டு இருப்போம்னு உளறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது எல்லாமே மாயை தான்,
சார். தெரியலன்னா அது வரைக்கும் என்னது?
எல்லாமே மாயை தான்.
ஆ
இருந்தாலும் அதை வந்து இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை நம்ம வெளியில போக முடியல
கண்டிப்பா. இப்போ மாயே இருந்தாலும் அது உண்மைதானே இப்போதைக்கு.
இப்போதைக்கு இருக்குது. ஆமா, அதனால அதை அப்படியே வந்து போட்டு எல்லாரையும் வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கேன். அவன் அவன் கடுப்பாயிட்டு இருப்பான், யார் பாக்குறாங்களோ இல்லையோ இவனுங்க பாப்பானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொல்றது கரெக்ட். அந்த இது செக் பண்ணுவாங்க, யாராவது நம்ம எதிர்த்தாலும் ஆப்போசிட்ல பேசுறாங்கன்னு இருக்குல்ல சார்.
அதான் இல்லைங்க, அதாவது அது என்னமோ அது நம்ம ஐயா சொல்லி கொடுத்தா மாதிரி யாருமே பேச மாட்டாங்கன்றது தான் எனக்கு புரியல.
நம்ம அதான் அதான் அதான்
அது அது என்ன
அதான் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும்ல சார். இப்போ நீங்க ஏதாவது நம்ம தேடுறோம் அப்படின்னா ரெஃபரன்ஸ் பாயிண்ட் ஏதாவது ஒன்று இருக்கும்ல. இப்போ நீங்க சொல்றது ரெஃபரன்ஸ் நீங்க மட்டும்தான்.
அதான் அதான்
நீங்க நீங்க சொல்றது சொல்றது லைட் லைட்டா யாராவது பேசுவாங்களே தவிர இப்போ முழுசா நீங்க சொன்னது மாதிரி எல்லாமே கோர்வையாவோ மொத்தமா ஒரு ஐடியாலஜியாவோ யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது.
ஆமா.
ஒரு ஒரு அதுக்காக
இல்ல அது என்னன்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் இட்டுன்னு போய் காட்டிட்டு வந்துட்டதுனால நம்மளுக்கு தெரியுது.
தெரியுது.
அதாவது நம்மளா ஒன்னே பெருசா அனுபவிச்சு தெரிஞ்சுக்கல, நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி இட்டுன்னு போய் காட்டி எல்லாத்தையும் இட்டுன்னு வந்து விட்டாங்கன்றதுனால தெரியுது.
கண்டிப்பா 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 விட்டு எழுதவும் வச்சாங்களே சார்.
ஆமா, அதான் தானே வழிய, நம்மளுக்கா சொந்த சரக்கு கிடையாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சார் கொஞ்சம் அது டவர் இருக்கிற இடமா பேசுங்களேன், டவர் குறைவா இருக்கிற மாதிரி இருக்குது, உள்ள வாங்குதுக்கு வாய்ஸ்.
எல்லாம் எல்லாருமே சார் இப்போ கேட்குதுங்களா?
ஆ கேட்குது. நீங்க ஹெட்ஃபோன் போட்டு பேசுனீங்கன்னா கேட்காது.
இல்லை சார், நான் இல்லை நார்மல் இதில் தான் பேசுகிறேன்.
சரி சரி சரி. ஆ
ஆ சரி சரி சார். அதான் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த இதுக்காக கூட இருக்கலாம்ல சார். நீங்கள் சொன்னீங்களே சொன்னீங்கல்ல அது மாதிரி ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எதுவுமே இல்லைன்னு. ஒருவேளை அது அது ரெடி பண்ணுற வரைக்குமாவது பேசியா அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்களோ.
அதுதான் இல்லைங்க. இப்ப எல்லா விஷயமும் சித்தர்கள் வந்து அருமையா சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனா அது நம்முடைய லெவலுக்கு அது புரியாம இருந்திருக்கு இவ்வளவு நாளைக்கு, அவ்வளவுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா சித்தர்களும் கரெக்டா சொல்றாங்க.
ம் ம்
உபதேசமே நில்லு தான் உபதேசமே.
ஆ ஆ
எது நிக்காம இருக்குதோ அதை நிறுத்துன்றாங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆ
அதை நிறுத்துறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அந்த வழியை பண்ணு அப்படின்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. சரி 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 சரி.
ம் அப்ப அதை நிறுத்திட்டாலே எல்லாமே முடிஞ்சிடும்.
ஆ
நின்று ஆடு பாம்பே,
ம்
நின்று ஆடு பாம்பே.
ஆ ஆ எங்க எப்படி?
பாம்பாட்டி சித்தருடைய பாம்பாட்டி சித்தருடைய உபதேசம் முதல் லைன்லயே முடிஞ்சிடுது. ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, நின்று ஆடு பாம்பே.
ஆ ம்
ஏன் அந்த வேடை போட்டாங்க நின்று அப்படின்னு?
ம்
இப்ப பாம்பு நின்னா எப்படிங்க ஆட முடியும்? ஹலோ,
கேட்குது சார்.
இல்ல பாம்பு நின்னா எப்படி ஆட முடியும்னு கேக்குறேன்.
அது எப்படி சார்? அது அது ஆடிக்கிட்டே தானே இருக்கும். அது எப்படி
அதாவது பாம்பு ஆடினாலும் அந்த பூமியில டச் பண்ணது இல்லையா அந்த பார்ட்டு, பாம்புடைய பார்ட்டு,
அந்த உடம்பு இருக்கும். ஆமாம், அந்த இது அப்படியே இருக்கும்.
அது மட்டும் ஆடாது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இது ஒரு பக்கமாச்சா.
ஆமாம்.
வள்ளல் பிரான் என்ன சொல்றாருன்னா, ஆடாதீர், அசையாதீர், வேறொன்றையும் நாடாதீர்
ஆ ஆ ஆ ம் ம் ம். ஆ ஆ
அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ஆ ஆ ஆ.
ஆடாதீர் அசையாதீர்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? நின்று தானே இருப்பாங்க.
நின்றுட்டு தான் இருப்பாங்க. ஆமாம்.
அவரும் அதே நின்று தான் சொல்றார்.
ஆ ஆ ஆ ஆ.
எல்லாருடைய இதுலயும் பார்க்கும்போது அந்த நின்று அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்கு.
சார் நின்றுன்னா என்ன கவனிக்க சொல்கிறாங்களா இல்லை?
நின்றுன்னா கவனிச்சேன்னா ஆடுறான்னு தானே அர்த்தம்.
ஆமாம்.
நீ கவனிக்கவே கூடாது.
இப்போ கவனிக்க கூடாதுன்னா வேற என்ன வேடிக்கை?
அது இப்போ ரம ரமணருடைய இதுல என்ன சொல்றாருன்னா, சாட்சி பாவனையில இருங்க அப்படின்றாங்க.
சரி.
அப்ப சாட்சி பாவனைன்னா என்ன அர்த்தம்? கோர்ட்ல உங்களை கூப்பிடுறாங்க,
ஆ ஆ
இந்த ஆளு கொலை பண்ணாராப்பா, நீ தான் சாட்சின்னு சொல்றாங்க அப்படின்றாரு.
ஆ ஆ ஆ ஆ.
அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அங்க போய் ஒண்ணு பண்ணாங்கன்னு சொல்லுவீங்க, இல்ல பண்ணலன்னு சொல்லுவீங்க.
சொல்லுவோம், இல்லை இல்லை பண்ணலைன்னு சொல்லுவோம். ஆ
அப்ப அந்த இடத்துல நீங்க வந்து நீங்க ஒன்றாகவும்
ஆ ஆ.
நீங்க சாட்சியாகவும் இன்னொன்று நிகழ்ச்சியாகவும் இருக்குது.
ம் ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
அப்ப அங்க ஒருமை நிலை வரலையே,
கண்டிப்பா.
சரியா? அப்போ சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உண்டு அப்படின்னு சொல்லாத,
ம் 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 ம்
இல்ல அப்படின்னு சொல்லாத, ரெண்டுத்துக்கும் நடுவுல நில்லு,
ம் ம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எதையும் முடிவெடுக்காத.
ம் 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 ம்.
இருக்குதுன்னு முடிவு எடுத்தனா இருக்கிறவன் பக்கம் சாஞ்சிடுவ.
ஆமாம்.
இப்ப கடவுள் இருக்குது அப்படின்னா நீ கடவுள் பக்கம் சாஞ்சிருவ, கடவுள் இல்லைன்னா நாத்திகம் பக்கம் சாஞ்சிருவ.
ஓ சாஞ்சிருவோம், சாஞ்சிருவாங்க. ம் ம்
ரெண்டுத்துக்கும் இல்லாம நடுவுல நின்னுட்டுட்டேன்,
ம் ம் ம்.
அதுதான் வந்து நடு நின்ற நிலை.
ஆ ஆ ஆ ஆ.
அங்கேயே நின்றன்னு வருது.
ஆமாம்.
அதே மாதிரி தேர் நிலைக்கு வந்து நின்றது,
ம் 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 ம்
தேர் நிலைக்கு வந்து நின்றது அப்படின்னா என்ன?
ம்.
ஊரெல்லாம் சுத்தி எத்தனை வந்து திருப்பி தேர் எங்க எடுத்துன்னு வந்து நிறுத்துவாங்க? ஆரம்பிச்ச இடத்துல நிறுத்திடுவாங்க.
அந்த இடத்துக்கே வந்து நிப்பாட்டுவாங்க. ஆமாம். ஆ ஆ.
ஸோ அந்த ஆரம்பத்திலேயே வந்து நிக்கிறது தான் நிலை.
ம் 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 ம்.
அங்கேயும் தேர் நின்னுன்னு தான் இருக்குது.
கண்டிப்பா.
ஆடலை அசையல எதுவும் பண்ணல. நீ இழுத்தாதான் அசையும், இழுக்காத வரைக்கும் அது பாட்டு கம்முன்னு நின்னுன்னு கிடக்கும்.
பண்ணல. ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
ஸோ அதுதான், அதுவும் நின்ற நிலை தான். அதையும் ஒரு எடுத்துக்காட்டாக காட்டுறாங்க.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ.
ஸோ நின்ற நிலைன்றது வந்து நீங்க வந்து இது கரெக்டு இது தப்பு அப்படின்னு சொல்லவே கூடாது.
ம் ம்
அப்ப நீங்க சாட்சியாவே இல்லை அங்க.
கண்டிப்பா.
நீங்க ஒரு பத்து நிமிஷம் வேண்டாம், அஞ்சே நிமிஷம்
ம் ம்
எதை பத்தி கமெண்டே பேசாதீங்க.
ஆ ஆ ஆ
அப்பதான் உங்களுக்கு புரியும் நம்ம எப்ப பாரு கமெண்டேட்டரா இருக்கிறோன்ட்டு.
கண்டிப்பா. நம்ம பேசலனாலும் உள்ள பேசிக்கிட்டே இருப்போம்.
ஆமா, அதாவது வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஒரு கமெண்ட் பண்ணுவீங்க.
வெளியே பேசலைன்னா. கண்டிப்பா.
நான் என்ன சொன்னா, இப்போ ஒரு ஹோட்டல்ல ஒரு ஒரு இட்லி சாம்பார் எடுத்துட்டு வந்து வைக்கிறான்னு வச்சுக்கோங்க.
சரி சார்.
அதுல ரெண்டு விஷயத்த நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க. ஆஹா சூப்பரா இருக்குதுப்பா.
சரி சார்.
அடுத்தது இதுல உப்பு இல்லை சப்பு இல்லைன்னு சொல்லுவீங்க.
நல்லா இல்லை. ம் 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 ம்
இந்த ரெண்டுமே சொல்லாம எவன் ஒருத்தன் அமைதியா இருக்கிறானோ, அமைதியானா வாய வாயில மட்டும் அமைதி இல்லை,
ம் மனசுலையும். ம்
உங்க எண்ணத்திலேயே அது வந்து ஒரு முடிவு வரக்கூடாது.
ம் ம் ம்
இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லைன்ற எந்த முடிவுமே இல்லாம இருந்ததுன்னா, அங்க முடிவே இல்லைன்னா அப்ப ரெண்டு இல்லவே இல்லை.
ம் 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 ஆமாம். ம் ம்
அப்ப அந்த மாதிரி எந்த நேரமும் நீங்க வந்து எதுவுமே முடிவெடுக்காம கமெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க நீங்களாவே இருப்பீங்க.
ம் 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 ம்
அதுதான் அதுல இருக்கிற உண்மை நிகழ்ச்சி.
ம் ம் ம்
So I am the conscious அப்படின்னு சொல்றது கூட தப்பு. இப்ப இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நார்த்தில் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து இந்த விவேகானந்தருடைய வழியில வரவர்.
ம்
அவர் அந்த பரம பரமஹம்சருடைய
ஆ இது ஆமாம். பரமஹம்சர் அது.
அவரு வந்து என்ன, அவர் என்ன பண்ணுவார், விவேகானந்தர் வழியில அவர் என்ன பண்ணுவார்னா இதே தான் சொல்லுவார். வந்து என்னன்னா conscious,
ah ah
you are the pure conscious அப்படின்றாரு.
ஆ ஆ ஆ விழிப்புணர்வு
கான்சியஸ் தான் தமிழ்ல என்ன விழிப்புணர்வு. சரி, அப்ப விழிப்புணர்வுன்றது எப்படி கண்டுபிடிச்சீன்னு?
எப்படின்னா நம்ம நம்ம இருக்கிறோம், அதை சாட்சியா பார்க்குறோன்னு சொல்றாங்க நம்ம.
ஆக மொத்தம் விழிப்புணர்வுன்னு ஒண்ணு இருக்குது, அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுன்னு ஒண்ணு இருக்குது.
ஆமா, ஒன்று இருக்கு, ரெண்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இப்போ ரெண்டு நிலை வந்துடுது.
சரியா? அப்ப ரெண்டு நிலை வந்துச்சு. அப்ப நீ நீயாக இல்லை,
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவும் கிடையாதுன்றதுதான் உண்மை.
ம் ம்
வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, உணர்வுறு உணர்வெல்லாம் கடந்ததாம் அருட்பெருஞ்சோதி.
ம் ஆ ஆ ஆ ஆ
இப்ப அப்ப அருட்பெருஞ்சோதி எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவீங்க?
எப்படி டிஸ்கிரைப் பண்ணணும்னா அதான் அதான் அதோட தன்மையை பேசுறதா சார்?
இல்ல, அதை நீ டிஸ்கிரைப் பண்ணாலே ரெண்டாயிடுச்சு இல்ல.
ரெண்டாயிரத்தி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதை அதை நம்ம நான் ரிவ்யூ பண்ணாலே நான் என்னோட பார்ட் ஆகிட்டானே, ஏதோ ஒரு சைடு கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், ப்ளஸ்ஸோ ஒரு மைனஸோ.
ஆமா, நீங்க அதனால நீ எந்த ஒரு அனுபவத்தை நீங்க சொன்னாலும் அது இல்லை,
ம் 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 ம்.
நீங்க உணரவே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கின்றது தான் அந்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லக்கூடியது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
உணர்வுறு உணர்வெல்லாம், எவ்வளவு சூப்பரான வார்த்தை பாரு, உணர்வுறு உணர்வெல்லாம் கடந்ததாம் அருட்பெருஞ்சோதி.
ம் ம்.
அப்ப அதை எப்படி அருட்பெருஞ்சோதின்னு அதை சொன்னார் அவரு?
ம். எப்படின்னா சார்,
இப்ப எதிரில் வந்து ஒரு விளக்கு எரியுது,
ஆமாம்
அதை நீங்க உணரும் பொழுதுதான் அதை விளக்குன்னு சொல்றீங்க.
சொல்ல முடி சொல்லுவோம்.
அப்ப அதை உணரவே இல்லைன்னா எப்படி சொல்லுவீங்க? அதை அருட்பெருஞ்சோதின்னு எப்படி அதுக்கு பேர் வைப்பீங்க?
கண்டிப்பாக அவர் உணர்ந்த ஸ்டேஜில் தானே சார் இருந்திருக்காரு. அப்போ அது சொல்லும்போது
அப்போ அது அதை தான் சொல்றாரு, அதையும் கடந்த நிலை தான் அது. நீங்க எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஆன் the way, on the வேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இது
ம் ம் ஆ
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப நீங்க மெட்ராஸ் போறீங்கன்னா வழியில ஒரு ஆறு வரும், பிரிட்ஜு வரும், ரோடு வரும், ஒரு பெரிய ஊர் வரும்,
கண்டிப்பாக. ம்
இதெல்லாம் கடந்து தான் நீங்க போறீங்க. அது வரைக்கும் போகும்போது மெட்ராஸுக்கு போயிட்டீங்கன்னா அங்க வந்து எதுவும் ஐடென்டிஃபிகேஷன் கிடையாது.
ஆமாம்
அதுக்கப்புறம் பஸ்ஸு மூவ் ஆகாது.
கண்டிப்பாக
மெட்ராஸ் பஸ் ஸ்டேஷன்ல போய் நின்று போச்சு, கிளாம்பாக்கத்துல நின்றுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் வண்டி நகராது.
முடிஞ்சிச்சு. ம் ம் ஆமாம்
அப்ப என்ன அனுபவம் இருக்கும் போது? ஒரு அனுபவம் இருக்காது.
கண்டிப்பாக. ம் ம் ம்
அந்த இடம் தான் அந்த மாதிரி எங்க வருதோ அதுதான் வந்து அந்த நிலைன்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஸோ அந்த நிலை அப்படின்னும் போது வந்து நீங்களே இருக்க மாட்டீங்க, அதுவும் இருக்காது, எதுவும் இருக்காது.
ம் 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 ம்
இப்ப ஒரு நல்ல விஷயத்தை ஒன்று புரிஞ்சுக்கணும்.
என்ன சார்?
இப்ப வள்ளல் பெருமான் எழுதிய அட்டகம்,
சரி.
அட்டகம்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்லை சார், கேள்விப்படல.
இதெல்லாம் எவனுமே சொல்ல மாட்டானுங்க.
ஆ ஆ ஆ
அட்டகம்னு ஒண்ணு இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம்.
சரிங்க
அட்டகத்துல எல்லாமே சொல்லியிருப்பார் அவரு.
சரிங்க
இப்ப ஏன்னு ஒண்ணு இருக்குது, பின்னு ஒண்ணு இருக்குது.
சரிங்க
இந்த ஏன்னு ஒண்ணு இருக்கிறது வந்து என்ன பண்ணுதுன்னா பிஏ பாக்குது.
சரிங்க
இப்ப பிஏ பத்தி டிஸ்கிரைப் பண்ணுது.
சரிங்க.
கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுதுன்னா இந்த ஏ வந்து பிக்குள்ள போய்
ம் ம்
நின்னுக்குது.
சரி.
இப்ப என்ன ஆகுதுன்னா ஏ வந்து பியா இருக்கிறதா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஏ முழுவதுமா கரைஞ்சி
ம்
எதுவும் இல்லாம ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு.
ம் ம்.
அப்ப.